Hello friends, welcome back Siddharvakku channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்குறீங்களா? அதாவது ஜூன் ஆறாம் தேதி அன்னைக்கு ஜூன் மாதத்தில் வைகாசி அமாவாசையானது வந்ததுங்க. அந்த அமாவாசைக்கு பிறகு அசுர வேகத்தில் கிரகமாற்றங்களானது பல நடக்க போகுதுங்க. அந்த கிரகமாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி தலையெழுத்தை மாற்றும். அப்படி மாற்றக்கூடிய அந்த தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு இந்த அசுர வேக கிரக மாற்றங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். ஸோ மகர ராசியில் பிறந்தவங்க அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த ஜூன் மாதம் அமாவாசைக்கு பிறகு அசுர கிரக மாற்றங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை தெரிஞ்சுக்குங்க. அதாவது இந்த அமாவாசைக்கு பிறகு நாட்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்சி பெற்று அமரக்கூடிய செவ்வாய் வந்து இந்த அமாவாசைக்கு பிறகு பல அனுகூலமான விஷயங்களை உங்களுக்கு நடக்க செய்யும். அட் the same time பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷப ராசியில் வந்து புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. இந்த சேர்க்கையினால அமாவாசைக்கு பிறகு மிகவும் அதிர்ஷ்டகரமான பல சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ராகு கேது பயிற்சியால் இந்த அமாவாசைக்கு பிறகு எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் மாதத்தில் இறுதி கட்டம் வரும்போது சனி வக்ர பயிற்சி மட்டும் அமாவாசைக்கு பிறகு பலன்களை கொடுக்கும். இந்த ஜூன் மாத அமாவாசை மகர ராசிக்காரங்களுக்கு இப்படியெல்லாம் இருக்க போது என்று பல விஷயங்களானது சொல்லப்பட்டிருக்கு. அதை எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஜூன் மாத அமாவாசை மகர ராசிக்காரங்களுக்கு பெரும்பால கிரகங்களுடைய பயிற்சி சாதகமாகவே அமைஞ்சிருக்கு. மெயினாக மேச ராசியில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய செவ்வாய் என்று சொல்லலாம். அதுக்கப்புறம் ரிஷப ராசியில் புதன், குரு, சூரியன், சுக்கிரன் சேர்க்கையை சொல்லலாம். இந்த மாதிரியான பல கிரகமாற்றங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு விளக்கமாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அமாவாசைக்கு பிறகு என்னென்ன கிரகங்களுடைய பயிற்சி நடக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து இப்போ தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் பயிற்சி தாங்க இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு நடக்க போகுது. இருக்கிறதுலே ஒரு பெரிய பயிற்சி, முக்கியமான பயிற்சினா அது இந்த புதன் பயிற்சி சொல்லலாம். இந்த புதன் பயிற்சி உங்களுக்கு சாதகமான முறையிலேயே அமைஞ்சிருக்கு. இந்த பயிற்சி சாதகமான பயிற்சி என்று கூட சொல்லலாம். கரெக்டாக ஜூன் அமாவாசைக்கு பிறகு மூன்று முறை புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயிற்சியாக இருக்கிறாரு. ஜூன் ஒன்று முதல் பதினாலு வரை ரிஷப ராசியில், ஜூன் பதினைந்து முதல் இருபத்தொம்போது வரை மிதுன ராசியில், ஜூன் முப்பதுல இருந்து கடக ராசியில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதிரி மூன்று முறை அமாவாசைக்கு பிறகு பயிற்சி ஆகிறதுனால உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலையெழுத்து வேற லெவலுக்கு மாறப்போகுது. அதான் இந்த புதன் பயிற்சி உங்களுக்கு சாதகமான பயிற்சியாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இந்த அமாவாசைக்கு பிறகு அடுத்ததாக வரக்கூடிய இன்னொரு கிரக பயிற்சி வந்து சுக்கிர பயிற்சிங்க. சுக்கிர பயிற்சி பற்றி சொல்லணுனாலும் இந்த பயிற்சி ரொம்ப ஒரு முக்கியமான பயிற்சியாக கருதப்படுது. இது ஏற்றம் தரக்கூடிய பயிற்சி என்று கூட சொல்லலாம். இந்த பயிற்சியினால் ஜூன் பன்னெண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷப ராசியில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் ஜூன் பதிமூணுல இருந்து மிதுன ராசிக்கு செல்வார். எங்கு சென்றாலும் உங்களுக்கு ஏற்றத்தை தருவார். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ சுக்கிர பயிற்சியும் உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு சாதகமாக இருக்கும். அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அமாவாசைக்கு முன்னாடியே நடந்த ஒரு பயிற்சி, அதுதான் வந்து குரு பயிற்சி. குரு பயிற்சியும் வந்து அதிர்ஷ்டகரமான பயிற்சியாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குரு பயிற்சியும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஜூன் மூன்றாம் தேதி குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஸ்தங்கத்திலிருந்து விடுபடுறாரு. இதனால் பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்படும். அதாவது நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது இந்த பயிற்சினால் இந்த டைம் ஏற்படும். ஸோ இந்த பயிற்சியும் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான பயிற்சி என்று சொல்லலாம். அதுக்கப்புறமா இந்த அமாவாசைக்கு முன்னாடியே குரு பயிற்சி போல இன்னொரு பயிற்சி நடந்திருக்கு. அதுதான் செவ்வாய் பயிற்சி. இந்த பயிற்சி யோகம் தரக்கூடிய பயிற்சி என்று சொல்லலாம். ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்தே மாதம் முழுக்க மேசராசியில் ஆட்சி பெற்று செவ்வாய் சஞ்சரிக்கிறாரு. அதனால இது யோகம் தரக்கூடிய செவ்வாய் பயிற்சியாக உங்களுக்கு இந்த டைம் அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய பயிற்சி. சூரிய பயிற்சியும் வந்து உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். ஆக மொத்தம் இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த மாதிரி நிறைய கிரகமாற்றங்கள் அசுர வேகத்தில் இருக்கு. இந்த கிரகமாற்றங்களால தான் உங்கள் ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்து இப்படி இருக்கும் என்று ஒரு சில பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் மகர ராசிக்காரங்க ஜூன் மாதம் இந்த அமாவாசையில் நீங்கள் பெறக்கூடிய பொது பலன்கள் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல பொது பலன்கள் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. மகர ராசிக்காரங்க இந்த ஜூன் மாதம் இந்த அமாவாசைக்கு பிறகு மிகவும் அனுகூலமான மாதமாக உங்களுக்கு இருக்கும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். நீங்கள் நிலம், வீடு, சொத்து தொடர்பாக எந்த ஒரு புதிய விஷயங்களும் இப்போ செய்யலாம். எந்த புது விஷயங்களும் செய்தாலும் அதில் தடையே இல்லாமல் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நிலம், வீடு, சொத்து தொடர்பான எல்லா யோகமும் இருக்குது. கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் முதலீடு பண்ணுறதா இருந்தால் தாராளமாக முதலீடு பண்ணலாம். நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா முதலீடுகளுக்கும் லாபம் கிடைக்கும். லாபம் உங்களுக்கு நிறையவே இந்த மாதம் கிடைக்கும். அப்புறம் தொழிலில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வளர்ச்சி அதிகமாக இருக்கும். தொழிலில் புதிய முதலீடுகள் செய்கிறதாக இருந்தால் தாராளமாக செய்யலாம். நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகளுக்கு நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் பிரச்சனைகள்ல இருந்து கூட விடுபடுவீங்க. பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அது விடுபடுவதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டுருவீங்க. அதுக்கப்புறம் வருமானம் உங்களுக்கு தொழிலில் பெருகும், பொருளாதாரமும் சிறப்பாக மேம்படும். வருமானம் பெருகிறது, பொருளாதாரம் மேம்படுறது, இந்த மாதிரி பல வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முன்னேற்றம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அலுவலகத்தில் கூட முன்னேற்றம் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்கள் வேலையில் இருக்கிறவங்க உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த எல்லாமே உங்களுக்கு நடக்கும். இப்படி சாதகமாக பொது பலன்கள் நிறைய உங்களுக்கு இந்த கிரக மாற்றங்களால் இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மகர ராசிக்காரங்களுக்கு பொது பலனை தொடர்ந்து இந்த அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய இந்த ஜூன் மாதத்தில் சாதகமான பல விஷயங்கள் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எதுலெல்லாம் சாதகமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அந்த சாதகமான பலன்கள் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் அமாவாசைக்கு பிறகு நீண்ட நாள் பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டு தீர்வு கிடைக்கும். இந்த டைம் நீதிமன்ற தொடர்பான விஷயத்துல உங்களுக்கு சாதகமாக எல்லாமே வந்து அமையும். நீங்கள் நீண்ட நாட்களாக நிலம் அல்லது சொத்துக்கள் வாங்குறதோ விற்கவோ திட்டம் இருந்தால் அதெல்லாம் கண்டிப்பாக இந்த டைம் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த டைம் உங்கள் விருப்பம் அத்தனையுமே வந்து நிறைவேறும். ஒப்பந்தத்தில் கூட உங்களுக்கு அதிக லாபங்கள் வந்து கிடைக்கும். அதனால் தாராளமாக புதிய ஒப்பந்தங்கள் பண்ணலாம். தொழில் மற்றும் வியாபார கண்ணோட்டத்தில் கூட இந்த டைம் தொடக்கம் மிகவும் சாதகமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பணியிடத்தில் திருப்திகரமான சூழ்நிலை இருக்கும். உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதிகாரம் மற்றும் அரசாங்கத்தோடு தொடர்புடைய நபர்களுடைய அந்தஸ்தும் பதவியும் கூடும். இப்படி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதுவும் அமாவாசைக்கு பிறகு மாதத்தில் இரண்டாவது டைமில் குழந்தைகள் தொடர்பான கவலைகள் நீங்கி நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. பொருளாதார கண்ணோட்டத்தில் இந்த டைம் பிற்பகுதி அமாவாசைக்கு பிற்பகுதி முதல் பாதை விட மிகவும் லாபகரமாகவும் ஆதாயமாகவும் இருக்கும். தொழில் வளர்ச்சிக்காக முயற்சிகள் அத்தனையுமே பலனளிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதகமாக பல சம்பவங்கள் இருக்குது. அதே போல் செவ்வாய் மேசராசியில் ஆட்சியாக அமர்வது ருச்சக யோகம் உங்களுக்கு ஏற்படுது. இது சொத்துக்கள் மற்றும் தொழிலில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரும். ஸோ இவ்வளோ நேரம் சாதகமாக இருக்கக்கூடிய பலன்களை பார்த்தோம். அடுத்து கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. மகர ராசிக்காரங்க மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரே விஷயம் புதிய முதலீடுகள். நல்ல லாபத்தை பெற அபாயகரமான முதலீடுகளை செய்வதை தவிர்க்கணும். முதலீடு செய்யறதுக்கு முன்பு உங்கள் நல விரும்பிகளுடைய ஆலோசனைகளை பெற வேண்டும். இல்லையெனில் பெரிய அளவு நஷ்டம் ஏற்படும். பங்கு சந்தை போன்ற விஷயங்களில் கவனமாக இருக்கணும், அது ரொம்ப அவசியம். ஸோ இந்த அமாவாசைக்கு பிறகு வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான் மற்றும் ஆஞ்சநேயர். இவங்களை வழிபாடு செய்தீங்கன்னாவே உங்களுடைய பாதி ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சால்வ் ஆகும். ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு அமாவாசைக்கு பிறகு அசுர கிரகமாற்றத்தினால இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப இனி நடந்துக்குங்க.
இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்தோம் அவங்களும் பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோட மெயின் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.